யாழ்ப்பாண பப்பாசியை யார் காண்பது இனி? எழுத்தாக்கம் லதா கந்தையா. புதிய புதிய பப்பாசி ரகங்களின் வருகை உள்ளூர் பப்பாசிகளின் வீழ்ச்சிக்கு காரணமாயிற்று. மக்களின் சோம்பேறித்தனமும் நில துண்டாடல்களால் ஏற்பட்ட நில பற்றாக்குறை மற்றும் கைவிடப்பட்டு பராமரிப்பற்ற காணிகளான நிலை, வெளிநாட்டு சுகபோகமும் சமூக கட்டமைப்பு மாற்றங்களும் இதற்கு பிரதான காரணங்களாக உள்ளது. ஆனாலும் பப்பாசி மரங்களை சாடிகளிலும் உருவாக்கி பயனை பெற்றுக் கொள்ளலாம். மாடி தோட்டங்களிலும் வளர்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். குறுகிய நிலப்பரப்பிலும் இதன் பயனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி மிக்கது. உள்ளூர் பப்பாசிகள் பச்சை நிறத்தில், மஞ்சள் நிறத்தில், செம்மஞ்சள் நிறத்தில் காணப்படும். சதை பற்றும் கொண்டவை. சில பழங்கள் நீண்டும் சில பழங்கள் அடிப்பகுதி பெருத்தும் காணப்படும். அவற்றின் வித்துக்கள் கருப்பு நிற மிளகு போன்ற தோற்றத்தில் மேலே நீர்த்தன்மையான படை போன்ற அமைப்போடு காணப்படும். பப்பாசி பழங்களில் பப்பாசி வித்துக்கள் நிறைந்து அடர்த்தியாக காணப்படும். இந்த நீர்த்தன்மையான பப்பாசி வித்துக்களை சிறுவர்கள் கைவிரல்களினாலே நசுக்கி விளையாடுவர். பப்பாசி பழம் நோய் எதிர்ப்பு சக்தி உடையதால் இதன் வித்துக்களை சிறுவர்கள் விளையாடுவது கூட ஆரோக்கியமானதாகவே இருந்தது. ஆனால் தற்கால நவீன பப்பாசி பழங்களில் உள்ளே கொட்டைகள் காண முடியாது. இதனால் அவற்றின் மூலம் புதிய தாவரங்களை உருவாக்கி கொள்ளவும் முடியாது. இந்த செயற்பாடு ஒரு வகையில் பழங்களிலும் எங்கள் இனத்தை பாரம்பரிய தன்மைகளை இழந்துவிட்ட நிலைக்கு கொண்டு வரும் செயற்பாடாகவே உணர முடிகின்றது. நிறைந்த லாபத்தை தருகிறது என்பதற்காக கொட்டைகளை பழங்களை உற்பத்தி செய்வதால் என்ன பயன்? உற்பத்திக்கு வித்துக்கள் அவசியம் அல்லவா? ஏதோ ஒரு திட்டமிடலுக்குள் எமது இனம் வகையாக விழுந்து தங்கள் இருப்புகளின் இயல்புகளை இழந்து வருவதை காண முடிகின்றது. பாமர மக்களுக்கும் மிக மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய பழம் பப்பாசி பழம். இந்த பப்பாசி பழம் மெக்சிகோ நாட்டினை பிறப்பிடமாக கொண்டதாக கருதப்பட்ட போதிலும் இது ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா, இந்தியா, இலங்கை என உலகின் பல்வேறு நாடுகளிலும் வளரக்கூடிய இயல்புடையது. அதாவது இடைவெப்ப வலயம் மற்றும் வெப்ப வலய பகுதிகளில் செழித்து வளரக்கூடிய தன்மை கொண்டது. இலங்கை பப்பாசி பழங்கள் சுவையிலும் தரத்திலும் பெருமதி வாய்ந்தவை. வருடத்தின் எந்த மாதத்திலும் காய்த்து கனிதரும் இயல்பு கொண்டவை. சுமார் 20 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய வல்லமை கொண்ட இந்த தாவரங்கள் இருவித்திலை தாவரங்களாகும். அதாவது கிளைகளை கொண்டு வளரக்கூடிய தாவரமாகும். மஞ்சள், செம்மஞ்சள், பச்சை போன்ற பழங்கள் நிறங்களாக இருந்த போதிலும் இந்த பழங்களில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் உள்ளது. 15க்கும் மேற்பட்ட சத்துக்களை இந்த பழம் கொண்டிருக்கின்றது. இந்த பழத்தினை உண்பதன் மூலம் கண் பார்வை கூர்மை பெறுகின்றது. இதய ஆரோக்கியத்திற்கும் உகந்தது. நீரிழிவை கட்டுப்படுத்துகின்றது. புற்றுநோய் செல்களை அழிக்கும் இயல்பு கொண்டது. தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகின்றது. உடலிலே தோல் பளபளப்பாக வைத்திருக்கவும் உதவுகின்றது. பற்களின் பாதுகாப்புக்கும் முரசு கரைதலை தடுக்கின்றது. பப்பாசி பழத்தில் அதிகமான சத்துக்கள் காணப்படுவதால் இதனை அதிகமாக சாப்பிடும் போது உடல் வெப்பம் கூடுகின்றது. அதனால் வெப்ப காலத்தில் இதனை அதிகம் என்பதை தவிர்த்து அவசியமானது என்றே சொல்ல வேண்டும். ஆனாலும் உடல் எடையை குறைக்க விரும்புவோர் இந்த பழத்தினை ஒருவேளை உணவாக உண்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும் என பழத்தை உண்டு பயனடைந்தோர் கூறுகின்றார்கள். வயிறு உப்பிசம், மலச்சிக்கல் உடையவர்கள் இந்த பழத்தினை உள்ளெடுக்கும் போது ஆரோக்கியமான விளைவுகளை அனுபவிக்க முடியும் எனவும் கூறப்படுகின்றது. இந்த பழத்தில் விட்டமின் சி அதிகம் இருப்பதால் சிறுநீரக நோய் உடையவர்கள் இதனை தவிர்க்க வேண்டும். இது ஒரு சூடான பழமாக இருப்பதால் குளிர்காலத்திலே இந்த பழத்தினை சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான வெப்பத்தை பெற்றுத்தரும். மட்டுமின்றி இளமையாகவும் குளிர்காலத்தில் தேங்கும் கொழுப்புகளையும் கரைத்து அழகிலே புது பொலிவையும் இளமையின் தோற்றத்தையும் கொடுக்கும் தன்மை கொண்டது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டதால் மழைக்காலத்தில் ஏற்படும் தடிமன், இருமல், புற தொற்றுக்களை கட்டுப்படுத்தும் இயல்பும் இந்த பழத்திற்கு உண்டு. அத்தோடு மழைக்காலத்தில் அடிக்கடி பசியை தூண்டி நொறுக்கும் தீமையை உண்ணும் பழக்கத்தினையும் இது கட்டுப்படுத்தும். அத்தோடு பப்பாசி காயை அல்லது பப்பாசி சாற்றை அருந்தும் போது குடலிலே உள்ள வட்ட புழுக்கள் வெளியேறி விடுகின்றது. மாதவிலக்கு ஒழுங்கற்றவர்கள் ஒழுங்காக அந்த மாதவிலக்கு ஏற்படுவதற்கு இந்த பழத்தினை சாப்பிடுவதால் சீரான மாதவிடாய் ஒழுங்கை பெறலாம். முக்கியமான விடயம் ஒன்று, இதனை கருத்தரிக்க தாய்மார்கள் உண்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் ஏற்கனவே இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன், 15 வகைக்கு மேற்பட்ட சத்துக்களை இந்த பப்பாசி பழம் கொண்டிருப்பதனால் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும். அந்த வெப்பத்தின் விளைவாக கருச்சிதைவு ஏற்பட்டுவிடும். அதனால் கருவுற்ற தாய்மார்கள் இந்த பழத்தினை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மருத்துவ பரிந்துரையோடு அளவாக உண்ண வேண்டும். மட்டுமின்றி மாதவிடாய் காலத்தில் அதிகமாக உதிரப்போக்குடைய பெண்கள் இந்த பழத்தினை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பப்பாசி பழங்கள் மட்டுமின்றி, காய்கள் மட்டுமின்றி அதன் இலைகள் கூட பெருமதி வாய்ந்த மருத்துவ குணங்களை கொண்டு காணப்படுகின்றது. இதன் மரத்தின் இலைச்சாறுகளை அவித்து டெங்கு நோய் தாக்கத்துக்கு உட்பட்ட ஒருவர் அதன் சாற்றை குடிக்கும் போது அந்த சாற்றின் மருத்துவ குணங்கள் அதிகமாக டெங்கு நோய் குணமாவதற்கு உதவுகின்றது என ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. மரத்தின் தண்டிலே புட்டவிக்கும் புட்டு குழலையும் செய்து எமது முன்னோர் பயன்படுத்தியுள்ளனர். இவ்வாறு ஆரோக்கியமான மருத்துவ குணங்களை கொண்ட மரமாகவும், ஆரோக்கியமான உணவு பழமாகவும், ஆரோக்கியமான வகையில் பசியை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலும் மனிதனுக்கு நீண்ட நாளுக்குரிய வாழ்தலுக்கான சத்துக்களையும் கொண்டு ஒரு ஆரோக்கியமான பலன் தரும் மரமாகவும் இந்த மரம் காணப்படுகின்றது. அதாவது ஒரு பஞ்சகால நிவாரணியாகவும் இது விளங்குகின்றது. அதனால்தான் அது திட்டமிட்ட வகையிலே மறைமுக யுக்தியோடு அளிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு வகைப்பாட்டுக்குள் சிந்திக்கும் போதுதான் எதிர்காலத்தில் ஏற்பட போகும் இனி ஒரு விதமான பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் சரி, அல்லது விட்டால் ஏற்பட போகும் உணவு தட்டுப்பாடு ஆகியவற்றுக்கு முகம் கொடுக்க எமது எதிர்கால சந்ததிக்கு நாம் எதை விட்டு செல்ல போகின்றோம் என்ற கேள்வியே இங்கு பிரதானமாக எழுகின்றது. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கைவிட்டு, ஆரோக்கியமான பழங்களை கைவிட்டு, பூர்வீகமாக எங்களோடு ஒட்டி உறவாடி வந்த பல மரங்களை, செடிகளை, கொடிகளை கைவிட்டு வெளிநாட்டவர்களின் உற்பத்தி பொருட்களான கோதுமை, தானிய உணவுகளான பான், கேக் என ஒரு சந்ததி அடிமையானது. இப்போது அடுத்த சந்ததி பீட்சா, பர்கர் என துரித உணவுக்கு அடிமையாகின்றது. யாழ்ப்பாண மண்ணில்தான் அதிகதிகமாக மேலை நாட்டு உணவுகள் புதிய புதிய வடிவங்களோடு அறிமுகமாகின்றது. புதிய புதிய விளம்பரங்களோடும் மேடையேறுகிறது. அதனை எம்மவர்களே விற்பனை செய்கின்றார்கள், நுகர்கின்றார்கள். இது திடுக்கிடும் செய்தி என்னவெனில், நாளாந்தம் ஒரு பழமாவது உண்ட எமது பரம்பரை இப்போது ஒரு வாரத்தில் கூட உயிருள்ள பழங்களை உண்பதை தவிர்த்து வருவதாகும். நாங்கள் பூர்வீகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அல்ல, எமது பூர்வீகங்களை மிக வேகமாகவே இழந்து கொண்டு வருகின்றோம். மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்கின்றேன், பப்பாசி மரங்களை சாடிகளிலும் நடலாம், வீட்டு தோட்டமாகவும் மாடிகளிலும் நடலாம். ஒரு குறுகிய நிலப்பரப்பின் கீழ் வளரக்கூடியது. இனியாவது சற்று மனம் கொண்டு உள்ளூர் பப்பாசி இனங்களை பாதுகாப்போம். எங்கள் பூர்வீக சொத்துகளான மரம், செடி, கொடிகளை பாதுகாப்போம். அவை நாம் சந்ததிக்கு பரிசளிக்கும் மிகப்பெரிய சொத்துக்கள், அடையாளங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.